நிலத்திற்கு உச்சவரம்பு கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் காங்கிரஸ்காரர்கள். முப்பது ஸ்டாண்டர்ட் ஏக்கர் என்று காமராஜர் சொன்னார். உன்னை விட நான் முற்போக்கு என்று கருணாநிதி பதினைந்து ஏக்கர் என்று சொன்னார். பிறகு அதற்கு பிறகு எல்லாவற்றையும் கையெழுகி விட்டார். மீனவர்கள் கையில் துப்பாக்கியை கொடுப்பேன், அவர்கள் சிங்களவர்களையெல்லாம் சுட்டு விட்டு வந்து வந்து விடுவார்கள். இதெல்லாம் பேச்சா? அதுவும் ரொம்ப தரந்தாழ்ந்த கட்சி என்பது நாம் தமிழர் கட்சி. ஏனென்றால் அதில் பேசப்படுகின்ற பேச்சுக்களெல்லாம் அறிவுக்கு பொருத்தமானவையாக இல்லை. விஜய் வரப்போகிறார் என்றவுடன் நான் உன்னோடு சேர்ந்து கொள்ளுகிறேன் சேர்ந்து கொள்ளுகிறேன் என்று தவிப்பதற்கு காரணம் அவர் சொல்லவில்லை ஒன்றும், அவர் சேரவும் இல்லை, கூட்டணியும் கிடையாது என்று சொல்லிவிட்டார். ஆனால் இவர் நான் சேர்ந்து கொள்கிறேன் சேர்ந்து கொள்கிறேன், அண்ணன் கீழாக இருக்கிறேன் தம்பி மேலாக இரு என்று சொல்வதெல்லாம் பயங்கர அச்சம்.
ஓ, ஒரு அச்சம் இருக்கா விஜய் வருகிறார் என்று சீமான் அவர்களுக்கு அச்சம் இருக்கா?
இந்த இளைஞர்களை இழுத்து கொண்டு போய் விடுவார் அவர் என்று அஞ்சுகிறார். சீமானோடு சேர்ந்தால் அறுபத்தி எட்டு சதவீத மக்களிடம் தான் வாக்கு வர முடியும். இருபது சதவீத வாக்கு மறுபடியும் போயிடும். ரெண்டு சேரக்கூடாத அன்டச்சபிள் பார்ட்டிஸ், நான் சொல்லுகிறேன், untouchable political parties in Tamil Nadu are B J P and Naam Tamilar Katchi. நெகம் முளைத்த நாளாக துரைமுருகன் அந்த கட்சியில் இருப்பதனாலே தான் காட்பாடியில் உள்ள மலையை தவிர எல்லாவற்றையும் வாங்கிவிட்டார்.
சார், தமிழக அரசியல் களத்துல எதிர்கால தலைவர்கள் அப்படின்னு சொன்னா அண்ணாமலை அவர்களையும் சீமான் அவர்களையும் தான் இப்ப இருக்கக்கூடிய நிறைய தலைமுறை இளைஞர்கள் வந்து பின்பற்றுறாங்க. அப்படிப்பட்ட சூழல் தான் தமிழகத்துல இருக்கா சார்?
இந்த சீமான் பத்து பதினைந்து ஆண்டுகளில் கட்சியை தொடங்கி அவரை போல மூன்று உளர்வாயர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்று நான் சொல்வது வழக்கம். ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று கவர்னர் ஆர் என் ரவி, இன்னொன்று சீமான். என்ன வேண்டுமானாலும் சொல்லுவார் அவர், என்ன வேண்டுமானாலும் பேசுவார்கள். ஆவின் விற்கிறார்கள், ஆனால் மாடு வளர்ப்பதில்லை என்பார். மாடு விவசாயி வளர்க்கிறான், அரசாங்கம் வளர்க்க வேண்டும் என்ற க என்ன கட்டாயம்? ஒரு கூட்டுறவு சங்கத்தின் மூலம் சேகரித்து மக்களுக்கு ஒரு நிலையான பாலை நிலையான விலை விற்பார்கள். அதிலும் சுரண்டுவார்கள் என்பது வேறு செய்தி. இவர் கேட்கிறார், ஆ ஆடு மாடு மாடு வளர்க்க மாட்டான், ஆனால் இவன் பால் விற்பான் பேசுகிறார்.
அது
அப்புறம் நான் ஆட்சிக்கு வந்தால் கோழி பண்ணை எங்கு பார்த்தாலும் மாடு வளர்ப்பேன், கோழி வளர்ப்பேன், ஆடு வளர்ப்பேன். அந்த பாரதி ராஜா படத்தில் சொன்னது மாதிரி எல்லாம் வளர்ப்பேன். தினமும் ஆளுக்கு ரெண்டு லிட்டர் பால், ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு லிட்டர் பால், ரெண்டு முட்டை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. அப்புறம் ஜிம் வைப்பேன். ஒரு ஆட்சி இருபதாம் நூற்றாண்டில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஒரு ஆட்சி நடத்துகின்ற ஒருவன் முன்வைக்கின்ற திட்டங்கள் இவையெல்லாம். அப்படியானால் இந்த எட்டு சதவீத மக்களை முட்டாளாக்குகிறார்கள் இவர் இந்த ஆள்.
சோசலிசத்தை கொண்டு வருவேன், கம்யூனிசத்தை கொண்டு வருவேன், ஜமீன்தார் நில ஒழிப்பை ஏற்படுத்துவேன், நிலத்திற்கு உச்சவரம்பு கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் காங்கிரஸ்காரர்கள். முப்பது ஸ்டாண்டர்ட் ஏக்கர் என்று காமராஜர் சொன்னார். உன்னை விட நான் முற்போக்கு என்று கருணாநிதி பதினைந்து ஏக்கர் என்று சொன்னார். பிறகு அதற்கு பிறகு எல்லாவற்றையும் கையெழுதி விட்டார். அது வேறு. நாட்டிலே திட்டங்கள் என்பது ஜமீன்தார் நில ஜமீன்தாரி ஒழிப்பு முறை, நில உச்சவரம்பு முறை, ச சமய சார்பற்ற வாதங்கள், பெருமுதலாளிகள் ஒழிப்பு. நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், அதாவது கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் எதற்காக வெளிநாட்டுக்காரன் செய்ய வேண்டும்? இங்கே உள்ள காளிமார்க்கையும் வின்சென்ட்டையும் மாப்பிள்ளை விநாயகர் கலர் சோடா ஃபேக்டரிகளையும் மூட வைத்து உள்ளே வருகிறான் கொக்கோ கோலா. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்குரிய உபரிப்பாகங்கள் செய்வதற்குரிய ஆற்றல், திறமை, அறிவு நமக்கு இல்லை. ஆகவே அவர்களிடமிருந்து நாம் வாங்குகிறோம், அவர் அதை இறக்குமதி செய்கிறோம், அல்லது அந்த ஆலைகளை இங்கே உற்பத்தி செய்வதற்கு அனுமதிக்கிறோம் என்று சொல்லுங்கள், எனக்கு புரிகிறது. எதற்கு பிசா வெளிநாட்டிலிருந்து வர வேண்டும்? அந்த ஒரு கோழிக்கறி விற்பவன் ஒரு பெரிய நிறுவனம் கேயிலே ஆரம்பிக்கும், அந்த பேர் எனக்கு நினைவில்லை, ஒரு படம் போட்டு ஊர் ஊராக இருக்கிறது. எதற்காக அவர்களெல்லாம், எதற்காக கோகோ கோலா? கோழிக்கறியை, இங்கே உள்ள கோழிக்கறியை அவன் என்ன செய்து அவனுடைய இதெல்லாம் என்ன இது? ஆகவே இதெல்லாம் உள்ளூர் தொழிலையும் வேறு அழிக்கும். உண்பவை உடுப்பவையெல்லாம் நாம் நான் வெளிநாட்டுக்கு போயிருக்கிற போது கூட தமிழ்நாடு ஜப்பானுக்கு நான் போயிருந்தேன். தமிழ்நாட்டு கடையை தேடி கொண்டு போய் என்னை சாப்பிட வைத்தார்கள். ஒரு நாளைக்கு வேண்டுமானால் ஜப்பானிய உணவை அந்த அங்கிருந்த இடத்துல ஜப்பானிய உணவு தான் இருந்தது. எல்லாமே புலாலாகத்தான் இருக்கும். ஒன்று கூட வெறும் ரொட்டி தான் நம்முடைய உணவு இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. எதில் கவித்தால் பயமாக இருக்கும். ஆகவே அங்கேயே போய் எதையோ சாப்பிடுகிறோம். இங்கே வந்து எதற்கு இவனை பெருக விட வேண்டும்? உலகம் பூராவும் எதற்கு கொக்கோ கோலா? உலகமயமாக்கல் என்பது இதுதானா என்று கேட்கிறேன் நான். ஆகவே கன்சூமர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எதற்கு வெளிநாட்டிலேருந்து அனுமதிக்க வேண்டும்? பணம் வைத்திருக்கிற திமிரு வைத்திருக்கிறவன் வெளிநாட்டுக்கு போகிற போது சாப்பிடட்டும், இல்லை என்றால் முடிந்தால் வருத்தி சாப்பிட்டுக்கொள்ளாது, உன் விருப்பம். மக்களை டெம்ப் பண்ணி இந்த கொக்கோ கோலா ஆறு ரூபாய்க்கு உள்ளே வந்தான், அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு காளி மார்க் விற்று கொண்டு வந்தோம், இவன் நாலு ரூபாய்க்கு விற்றான். காளி மார்க்கு காலி. பிறகு எட்டாக்கினான், பத்தாக்கினான், பதினெட்டு ஆக்கினான். இப்பொழுது யாருமே இல்லை, இவன் மட்டும்தான் உறிஞ்சுகிறான். இதையெல்லாம் அரசுகள் சிந்திப்பதில்லை. நான் சொல்லுகிறேன், குளோபலைசேஷன் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கு மனிதர்கள் எல்லா நாடுகளுக்கும் எளிதாக வேலைக்கு போக முடிகிறது, எல்லா நாட்டு பொருள்களும் இங்கே வருகின்றன, எல்லாரும் உற்பத்தி செய்கிறார்கள், எல்லாம் நடக்கிறது என்பது வேறு. தைவான் தான் உலகத்துக்கு சில சிப்ஸுகளை உண்டாக்கி கொடுக்கிறது, நாம் சில இப்படியெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் செய்வது என்பது எனக்கு புரிகிறது. இந்த நுகர்ச்சி பொருள்களெல்லாம் எதற்காக வெளிநாட்டிலேருந்து இங்கே வர வேண்டும்? நம்முடைய கலாச்சாரத்தை கெடுக்கிறது, தேவையற்ற வீண் செலவுகள், ஒன்றுக்கு மூன்றான விலைகள், எதையும் பற்றி சிந்திக்கக்கூடிய தன்மையுடையவர்களாக ஆட்சியினர் இல்லை.
ஏ- ஏறக்குறைய இந்த கருத்தோடு சீமான் அவருடைய கருத்தும் ஒத்து போற மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லை, அவர் சொல்லுவார், இது காந்தி சொன்ன கருத்து, நான் காந்தியிடமிருந்து பெற்றேன்.
விவசாயிகள்
நுகர்பொருள்களெல்லாம் இயற்கையாக, இது என்ன அவர் அவர் எங்கிருந்து பெரிய அவருடைய சொந்த கருத்து என்பது எனக்கு தெரிய. மீனவ மீனவ தொழிலை நான் தேசியமயமாக்கி விடுவேன், மீனவர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுப்பேன் என்று சொல்வார். ஒருவன் எட்டு சதவீத ஓட்டு போட்டவன் ஒருவன் யோசிக்க வேண்டும், இதெல்லாம் என்ன அரசியல் நடத்துவதற்குரிய கொள்கைகளா? ம் மீனவர்கள் கையில் துப்பாக்கியை கொடுப்பேன், அவர்கள் சிங்களவர்களையெல்லாம் சுட்டு விட்டு வந்து வந்து விடுவார்கள். இதெல்லாம் பேச்சா? கைதட்டுகிறானே. நம்முடைய அறியாமை கைதட்டி வெளிப்படுத்தப்படுகிறது. எல்லாவற்றையும் கைதட்டுகிறார்.
இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு நம்ம
இது சாத்தியமா? சிங்களவனை கொல்வதற்கு மீனவனிடம் துப்பாக்கியை கொடுத்தால் சிங்களவனை கொன்று விட முடியுமா? ஏ எல்லாரும் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு அவனிடம் துப்பாக்கி இருக்காதா? அவன் திரும்ப மீனவனை சுட மாட்டானா? மீனவன் எதற்கு அதற்கு பலிகடாக வேண்டும்? மீனவன் இலங்கை கடல் வரையிலும் போகிறானான், ஆனால் துப்பாக்கி கொடுத்தால் சுட்டு விட்டு வந்து விடுவானான். ஒரு யோசனை, ஒரு அறிவு. நாட்டில் இருக்கிறவனெல்லாம் எவன் தமிழன் எவன் தமிழன் இல்லை என்று பாகுபடுத்துகின்ற போது தேவையில்லாமல், நான் தமிழின உணர்வுடையவன், அதனாலே தான் தேசிய கட்சியிலிருந்து நானும் இன உணர்வு வாதத்திற்கு தான் வந்தேன். மொழி ஈழம் ஈழம் காரணமாக நம்முடைய மொழியில் கலக்கக்கூடாது என்கின்ற கொள்கையுடையவன் நான். அதே மாதிரி வந்து நம்முடைய இனம் இதுதான். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாம் தமிழன், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிந்தியும் தமிழன். இந்தியாவாக இருப்போம். இந்தியா துண்டுபடும், லாகூராக பிரியும், கராச்சியாக பிரியும், டாக்காவாக பிரியும், பிறகு சேரும், எதெல்லாமோ ஆகும். ஆனால் நாம் தமிழன் என்கின்ற உண்மை மட்டும் எந்த காலத்திலும் மாறாது. ஏனென்றால் மொழி வழியாக எனக்குள்ள அடையாளம் அது, அது நிலையான அடையாளம். மற்றபடி நான் ஆசியா கண்டத்தைச் சேர்ந்தவன், இந்திய நாட்டைச் சேர்ந்தவன். எனக்கு இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டில் நம்பிக்கை இருக்கிறது. ஒரு வலிய நாடு வேண்டும், அப்பொழுதுதான் சீனா போன்ற நாட்டை எதிர்கொள்ள முடியும். பெரிய வர்த்தக தளமாக இந்தியா விளங்குவது என்பது நல்லது. ரெண்டாவது, நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்தியாவாக இருப்பதற்கு நியாயமான காரணம் கோதாவரியும் கிருஷ்ணா ஆற்றையும் நம்மோடு இணைக்க வேண்டும். வ வடக்கே வருகின்ற ஆறுகளெல்லாம் மத்திய நாடுகளுக்கு கொண்டு வர வேண்டும். பாரதி அதைத்தான் சொன்னான், வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். இந்தியா ஏன் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நமக்கு பாடம் சொல்லி ஒத்துக்கொள்ள வைத்தான். காசி நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம். பெரிய வர்த்தக தளமாக இருக்குது. இதெல்லாம் நல்லதல்லவா? உலகமயமாக்கல் காலத்தில் நீ தனியாக ஒட்டஞ்சத்திரத்தில் மட்டும் சந்தையை வைத்து கொண்டு நீ இருந்து விட முடியுமா? ஒட்டஞ்சத்திரத்து காய்கறி வங்கத்துக்கு போகட்டும்.
என்றெல்லாம் பேசினான் பாரதி. அவ்வளவு அறிவாக பேசினார்கள். இப்பொழுது எந்த கவிஞன் அறிவாக பேசுகிறான்? சும்மா துதி தான் பாடுகிறார்களே தவிர இவையெல்லாம் இல்லை. அதுவும் ரொம்ப தரந்தாழ்ந்த கட்சி என்பது நாம் தமிழர் கட்சி. ஏனென்றால் அதில் பேசப்படுகின்ற பேச்சுக்களெல்லாம் அறிவுக்கு பொருத்தமானவையாக இல்லை. ஆனால் இந்த நாட்டில் ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகள் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போவதில்லை என்று அலைந்தது. அதில் ஒரு பத்து சதவீதத்தை விஜயகாந்த் ஓட்டமாக உள்ள காலத்தில் வாங்கினார். அவர் இறந்த பிறகு அந்த வாக்குகள் செஞ்சு கொஞ்சம் சீமானுக்கு வருகிறது. இனி புதிய கட்சிகள் வருகின்ற காலத்தில் இந்த வாக்குகளெல்லாம் இடம் மாறும்.
இடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய வாக்குகள் தான் நாம் தமிழருக்கு போகும்.
மா மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய வாக்குகள் தான் அவர் தாக்கு பிடிக்க மாட்டார். அதனால தான் விஜய் வரப்போகிறார் என்றவுடன் நான் உன்னோடு சேர்ந்து கொள்கிறேன் சேர்ந்து கொள்கிறேன் என்று தவிப்பதற்கு காரணம் அவர் சொல்லவில்லை ஒன்றும், அவர் சேரவும் இல்லை, கூட்டணியும் கிடையாது என்று சொல்லிவிட்டார். ஆனால் இவர் நான் சேர்ந்து கொள்கிறேன் சேர்ந்து கொள்கிறேன், தம்பி நீ மேலாக இரு நான் கீழாக இருக்கிறேன் என்று சொல்வதெல்லாம் என்ன? அண்ணன் கீழாக இருக்கிறேன் தம்பி மேலாக இரு என்று சொல்வதெல்லாம் பயங்கர அச்சம்.
ஓ, ஒரு அச்சம் இருக்கா? விஜய் வருகிறார் என்று சீமான் அவர்களுக்கு அச்சம் இருக்கா?
இந்த இளைஞர்களை இழுத்து கொண்டு போய் விடுவார் அவர் என்று அஞ்சுகிறார். அந்த கட்சி வரட்டும், அதனுடைய கொள்கைகளை சொல்லட்டும், எவ்வளவு ஊக்கமாக களத்தில் இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதற்கேற்ப ஏற்ப அதனுடைய விளைவுகள் இருக்கும். ஏனென்றால் மாசுபடாத ஒரு மனிதன் புதிதாக வருகிறார். களத்திற்கு வந்து தான் ஒருவன் மாசுபட வேண்டும், மாசுபடாமலும் இருக்க வேண்டும். நேரு போன்றவர்கள், காமராஜ் போன்றவர்கள் மாசுபடாமலே இருந்தார்கள். கருணாநிதி போன்றவர்கள் களத்திற்கு வந்தார்கள், மாசுபட்டார்கள். அது வருவதற்கு முன்னால் எல்லாரும் தூயவன் தான். அதனாலே அவர் வருகின்றார் என்ற போது கவர்ச்சி இருக்கிறது. நமக்கு ஒன்றுமே இல்லை, நமக்கே இந்த ப பதினஞ்சு சதவீத அலைந்த வாக்குகளில் ஒரு பகுதி நமக்கு வந்தது என்று சொன்னால் இந்த இளைஞர்களும் சேர்ந்து அதே அங்கே போய்விடுவார்களே, போய்விட்டால் நம்முடைய கட்சி காணாமல் போய்விடுமே என்று அஞ்சுகிறார். விஜய் மைக்கிலே பேசுகிற படத்தை காட்டியவுடன் மைக்குக்கு ஓட்டு போட சொல்லுகிறார் என்றார்கள். இது இந்த திருகுதாள பேச்சே பேசுவது அவருடைய வழக்கம். அதனாலே தான் அவர் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. நான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் எவனும் உங்களுடைய யூ யூடியூபினுடைய கொள்கை என்ன என்று எனக்கு தெரியாது, நான் சொல்லுகிறேன், பிஜேபியோடு சேர்ந்தால் பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் போய்விடும். ஒருவன் பிஜேபியோடு கூட்டு சேர்ந்தால் பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் போய்விடும். அன்புமணி ராமதாசினுடைய மந்திரி ஆகின்ற ஆசையினால்தான் தர்மபுரி தோற்றது. இல்லாவிட்டால் அதிமுகவோடு சேர்ந்து அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். அவர்களுக்கு அங்கே ஒரு நல்ல வலிமையான தளம் இருக்கிறது. அந்த தளம் போக கொஞ்சம் வண்டியே ஓடும், இருந்தாலும் ஒரு தள்ளு தள்ளி விடுவதற்கு அதுவாக ஓடிடும். ஆனால் தொடங்குவதற்கு முன்பு ஒரு தள்ளு தள்ள வேண்டும்.
ஒரு ஆதரவு தேவைப்படுகிறது.
அந்த தள்ளு அதிமுக தள்ளி இருந்தால் இந்த வண்டி புறப்பட்டுருக்கும். இவர்கள் போய் அங்கே சேர்ந்ததின் மூலம் ஒன்றரை லட்சம் முஸ்லீம்கள் வாக்களிக்கவில்லை அன்புமணி ராமதாஸ் மனைவிக்கு. தேவையா? தேவையா? ஒரு ஆளாவது போய்விட்டால் மந்திரியாகி விடலாம் என்கின்ற ஆசையினால் இவர்கள் செய்த பலி, இவர்கள் செய்த சிந்தனை ஒரு பெரிய பலியாகிவிட்டது.
அதனுடைய விளைவாக ஒன்றரை லட்சம் பேர் வாக்களிக்கவில்லை. பிஜேபியோடு ஒருவன் சேர்ந்தால் முதலில் பனிரெண்டு சதவீத வாக்குகளை இழக்குகிறான். ஸ்டாலின் வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு அடித்தளமே முஸ்லீம் வாக்குகளும் கிறிஸ்துவ வாக்குகளும் தான். எட்டு மணிக்கே அது விழுந்து விடுகிறது. பனிரெண்டு போக இன்னொரு இவர் வாங்கியிருக்கிற வாக்கு இருபத்தி ஆறு, இருபத்தி ரெண்டு இடங்களில் இவர் நின்றார். இருபத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்றார். இருபத்தி ஓரு விழுக்காடு வாக்குகளை ஏடிஎம்கே பெற்றது. ரெண்டு பேருக்கும் உள்ள இடைவெளி ஐந்து விழுக்காடு தான். இந்த இருபத்தி ஆறு விழுக்காடு, பனிரெண்டு விழுக்காடு சிறுபான்மை வாக்கு, பதினாலு விழுக்காடு திருமாவளவன், சிபிஐ, சிபிஎம் இருக்கிற தோளான் துருத்தி ஆடு மாடு எல்லாம் சேர்ந்து எல்லா கூட்டணியும் சேர்ந்து இவருக்கு வந்த வாக்கு பதினாலு சதவீதம். இந்த பனிரெண்டு பிடுங்கி கொண்டு போய்விட்டால் எல்லாரும் தெருவில் இருப்பார்கள். அந்த முடிவை சரியாக எடுக்க தெரியவில்லை ஏடிஎம்கேக்கு. அதை விட்டு வெளியே வர தெரிந்ததே தவிர வெளியே வந்து அந்த கட்சியை கடுமையாக விமர்சித்து அதனுடைய பலனை அடைய அவருக்கு தெரியவில்லை. வெளியே வந்ததன் பயனை அதிமுக அடையவில்லை. ஆகவே தான் அது அவருடைய அவருடைய சிந்தனை பிறழ்ச்சி, போதிய சிந்தனை இல்லை, போதுமான அளவுக்கு அவரை சிந்திக்கவில்லை. அவரை சுற்றி இருக்கிறவர்கள் அந்த சிந்தனையை அவருக்கு கிளறிவிடவில்லை, அல்லது ஆக தவறிவிட்டார். அதில் வெளியே வந்தால் எதிர்நிலையை எடுத்து விட வேண்டும். வெளியேயும் வருவது எதிர்நிலையையும் எடுப்பதில்லை என்றால் மீண்டும் சிறுபான்மையினர் எதிர்ப்பு கட்சி திமுக தான் என்று நினைக்கிறான். அதனுடைய விளைவாக இந்த அஞ்சு சதவீதம் தானே உங்களுக்கு குறைவு, பன்னிரெண்டு சதவீதத்தில் ஐந்து சதவீதத்தை பித்திருக்கலாமே, நீங்கள் ஏன் இந்த அறியாமையினால், நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நான் ஒரு காலத்தில் அந்த கட்சியில் இருந்தவன், இவர்கள் எல்லோரும் எனக்கு தெரியும். ஐந்து சதவீத வாக்குகளை பித்திருக்கலாமே, பன்னிரெண்டு சதவீதத்தில் ஐந்து சதவீதத்தை பித்தால் ஸ்டாலினுடைய குரல் வளையை பிடித்து கொள்ளலாமே அரசியல் ரீதியாக. ஆக இதெல்லாம் ஒரு யோசனை போதவில்லை. இப்படிப்பட்ட நிலையிலே தான் இந்த இது. ஆக நான் முதலிலே சொல்ல வந்தது, பிஜேபியோடு ஒருவன் கூட்டுச் சேர்வதன் மூலம் பன்னிரெண்டு சதவீத வாக்கு போய்விடும். எண்பத்தி எட்டு சதவீத மக்களிடம்தான் வாக்கே கோர முடியும். நீங்கள் சீமானோடு சேர்ந்தால் அறுபத்தி எட்டு சதவீத மக்களிடம்தான் வாக்கு கோர முடியும். இருபது சதவீத வாக்கு மறுபடியும் போய்விடும். ரெண்டு சேரக்கூடாத அன்டச்சபிள் பார்ட்டிஸ், நான் சொல்லுகிறேன், untouchable political parties in Tamil Nadu are B J P and Naam Tamilar Katchi. இவர் ரெட்டியார் தமிழன் இல்லை, நாயுடு தமிழன் இல்லை, இருபத்தி நாலு மணி செட்டியார் தமிழன் இல்லை, அருந்ததியர் தமிழன் இல்லை, சௌராஷ்டிரா தமிழன் இல்லை, இவன் இல்லை, அவன் இல்லை, இவன் இல்லை என்று இருபது சதவீத மக்களை தள்ளிவிடுகிறார். அவனெல்லாம் கோவப்படுகிறான். அருந்ததியர் ஈரோட்டிலே சீமானுக்கு எதிராக கலகம் செய்தார்கள். அவன் கொடுமை. இந்த நாட்டிலே பிறந்து இந்த நாட்டிலேயே வாழ்ந்து எண்ணூறு ஆண்டுகளாக நாயக்கர்கள் வாழ்ந்து, நாயக்கர்கள் இந்த நாட்டை ஆண்டு எழுநூறு எண்ணூறு ஆண்டுகளாகிவிட்டது.
மராத்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் கூட தஞ்சாவூரில் இருக்கிறார்கள். மராத்திய ஆட்சி நடந்தது இங்கே. ஆகவே நான் சொல்லுகிறேன், நவாப்புகள் உருது பேசுகிறவர்கள் ஆம்பூர் பக்கத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் தமிழர்கள் இல்லை. யாரும் இல்லை. தமிழ் பேசுகிறவன் மட்டும்தான் தமிழன் என்று குறிப்பிட்ட சாதிகளை மட்டும் எடுத்து வைத்திருக்கிறார். அப்படி சொல்வதின் மூலம் நான் தான் உண்மையான தமிழன், அவன் இல்லை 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 என்று நீ ஒதுக்குவதின் மூலம் கொஞ்ச சமயத்திற்கு அது நல்ல வலுவான பேச்சாக, உணர்ச்சி ஊட்டுகிற பேச்சாக இருக்கும். நீ நாற்பது சதவீத வாக்குக்கே வரவில்லை, ஆகவே உனக்கு வெளியே நிற்கிற வாக்குகள் வெளியே தான் நின்று கொண்டிருக்கின்றன.
வாக்கு அரசியலுக்கு இந்த வாதம் எடுபடாது.
வாக்கு அரசியலுக்கு இந்த வாதம், வாக்கு அரசியல் என்றால் என்ன? உண்மைக்கே எடுபடாது என்று நான் சொல்கிறேன். வாக்குக்காக ஒரு கொள்கையை கொள்வது என்பது சிறந்த போக்கு இல்லை அரசியலில். நான் என்ன சொல்லுகிறேன், எழுநூறு எண்ணூறு ஆண்டு காலமாக வாழ்கிறான், அவன் தமிழிலே படிக்கிறான், தமிழிலே சிந்திக்கிறான். அவனில் ஒரு இளைஞன் ஒரு சினிமா நடிகையோடு கனவு காண வேண்டும் என்றால் கூட தமிழிலே தான் காண்கின்றான். அப்புறம் என்ன அவன் தமிழன் இல்லை?
தமிழோடு அவன் கலந்து விட்டான், தமிழனாகத்தான் அவன் கலந்து
தமிழன் தான். தமிழன் பெற்ற மொழிதானே தெலுங்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், தெலுங்கு கன்னடமெல்லாம் தமிழ் பெற்ற மொழிகள் தான். அவன் ஒன்றும் பீகாரி ஆகிவிட மாட்டான், அவன் ஒன்றும் குஜராத்தி ஆகிவிட மாட்டான். நான் குஜராத்திலே பிறந்த காந்தியைத்தான் தலைவனாக கொண்டிருக்கிறேன். எனக்கு தமிழ்நாட்டை முன்னேற்றுவதற்கே காந்தி தான் வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகவே அவன் குஜராத்தியோ பீகாரியோ அல்ல, அவர்களையே நாம் ஏற்றுக்கொள்கிறோம் இந்தியா என்று. இங்கே அவன் யார்? நம்ம அவன் படிப்பது, சிந்திப்பது, சிந்தனை மொழி என்ன என்பதுதான் கேள்வி. அவனுக்கு சாதி மொழி நீலு கொண்டா என்று அவன் நீலு என்று சொல்வான், இவன் வெள்ளம் என்று சொல்வான், நாம் நீர் என்று சொல்வோம். அதனாலே அவன் வேற்றுமையாகி விடுவான். அவனை பிடிச்சி வேற்றுமையாக்கி அவர் வைகோவெல்லாம் கொஞ்ச நாள் தடுமாறி விட்டார், ஏன் நம்முடைய தமிழன் இல்லை என்று சொல்கிறானே என்று. அவரெல்லாம் நல்ல தமிழ் பற்றுடையவர் தானே, ஈழத்திற்காகவெல்லாம் முன்னின்று போராடியவர் தானே. அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்பது வேறு, திமுகவோடு சேர்ந்து எந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதை இந்த கோபால்சாமி தடுத்து விடுவானோ என்று கலைஞர் வெளியேற்றினாரோ, அவரை தூக்கி சிம்மாசனத்தில் வைப்பதற்கு சிம்மாசனத்தின் கால்களை அவரும் அவர் மகனும் தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இது அனுமன் அரியணை அனுமன் தாங்க என்று சொன்னது போல ஸ்டாலினுடைய சிம்மாசனத்தை தூக்கி பிடிக்கின்ற கைகளில் ஒரு கை வைகோவாக இருப்பது என்பது அந்த கட்சியை அழித்துத்தான் விடும்.
ஓகே,
அது அழிந்து தான் விட்டது.
அதனோட பிரதிபலிப்பு தான் மகனுக்கு இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்
அது ஒரு ஒரு எம்பி ஆவதற்கு முடியாதான். நான் சொல்கிறேன், டிஆர் பாலுவே அந்த இடத்திற்கு வந்திருக்க மாட்டார், நீங்கள் தான் மந்திரியாக இருந்திருப்பீர்கள். ஸ்டாலினை அப்பொழுதே தூக்க வேண்டியதானே? கலைஞர் கலைஞருக்கு துரைமுருகன் சொல்வது போல சொல்ல வேண்டியதானே? நான் கலைஞருக்கு தொண்டு செய்வேன், கலைஞர் மகனுக்கு செய்வேன், கலைஞர் பேரன் கலைஞர் மகனுக்கும் செய்வேன், உதயநிதி பேரன் இன்பநிதிக்கும் செய்வேன், உதய உதயநிதி மகன் இன்பநிதிக்கும் செய்வேன் என்று நான் நெகமுளைத்த நாளாக திமுகவில் இருக்கிறேன் என்று இவர் சொன்னது போல வைகோவும் சொல்ல வேண்டியதானே? நெகமுளைத்த நாளாக துரைமுருகன் அந்த கட்சியிலே இருப்பதனாலே தான் காட்பாடியில் உள்ள மலையை தவிர எல்லாவற்றையும் வாங்கிவிட்டார். அந்த மலையை மட்டும்தான் இன்னும் வாங்கவில்லை.
நெகமுளைத்த நாளாக இருப்பது எதற்காக என்றால் அது கொள்ளையின் மீது உள்ள பற்றுக்காக இல்லை. காசு அடிப்பது நிலையாக நீ அங்கே நின்றால் தானே தண்ணீர் மட்டம் ஏறுகிற போது காலை நினைத்து கொள்ள முடியும். எவ்வளவு இருக்கிறது. இவர்களெல்லாம் இந்த விசுவாசம் என்ற சொல்லை எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்றால் கொள்ளையடிப்பதற்காக இல்லை, நாங்கள் பெரிய கொள்கை பற்றுடையவர்களாக இருக்கிறோம் என்பதற்காக இருக்கிறார்கள். ஒரு கொள்கையும் பேசுவதில்லை. கட்சியே அந்த கொள்கைகளை இழந்து விட்டது. நீதி கட்சி அழிந்தது போல் திமுக அழியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சீமானுடைய கருத்து இருபது சதவீதம் பேர் இருக்கிறார்கள். தமிழில் படிக்கிறவர்கள், தமிழில் எழுதுகிறவர்கள், தமிழர்களாகவே தங்களை கருதுகிறவர்கள், தமிழர்களுக்கு எந்த விதத்திலும் மாறுபட்டவர்கள் இல்லை. ரெண்டாவது, அவர்கள் நம்முடைய மகவு மொழி என்ன பெரிய தப்பாகவே இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன், அவன் படிப்பதும் சிந்திப்பதும் தமிழிலே, அவனை போய் தமிழன் இல்லை என்று சொல்லுகிறாய். சிங்கப்பூரில் குடியரசுத் தலைவராக தமிழன் இருக்கிறான், குடியரசுத் தலைவராக இருக்கிறான். அந்த நாடு உன்னாடா? சீனன் முதலிடம், மலாய்க்காரன் ரெண்டாவது இடம், மூணாவது இடம் தமிழனுக்கு. ஒரு லீக்வான் என்கின்ற மாமேதை அந்த நாட்டை ஆண்டான். ரெண்டாயிரம் ஆண்டுகளில் எனக்கு தெரிய இவ்வளவு சிறந்த ஆட்சியாளன் லீக்வானை போல இன்னொருவன் இருந்ததில்லை. அங்கே இன வேற்றுமை இல்லை, சாதி வேற்றுமை இல்லை, எல்லோரும் Singaporean. All are equal before law. Anybody can anybody can become a president or prime minister or any any post he can. இது இது ஒரு நாடா, இது ஒரு நாடா? பேசுகிறான் பாருங்கள். அது எவ்வளோ அங்கே ஒரு கிரிமினல் கிடையாது. ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு ஒரு பெண் என்னை பார்ப்பதற்கு என்னுடைய ஆசிரியர் மகள் வந்திருந்தார். இங்கே என்னுடைய தமிழாசிரியருடைய மகள் வந்திருந்தார். அவர் அங்கே ஆசிரியராக இருக்கிறார். அம்மா நேரம் ஆகிவிட்டு ஒம்பது மணி ஆகிவிட்டு வீட்டுக்கு போ. பெண்ணாக அவரும் அவர் பிள்ளையும் வந்திருந்தார். அதெல்லாம் ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு கூட சிங்கப்பூரில் எனக்கு டாக்ஸி கிடைக்கும், நான் போக முடியும். என்னுடைய வீடு இங்கேருந்து இருபது கிலோமீட்டர், நான் தனியாக போவேன். ஏதாவது எனக்கு தீங்கு நடந்தால் அடுத்த நாள் அவன் சின்னாபின்னமாகி விடுவான் என்று சொன்னார்கள். அது நாடா, இது நாடா?
சட்ட திட்டங்கள்லாம் அவ்வளவு கடுமையாக இருக்கிறதா?
சரியாக நேர்மையாக நேர்மையாளன் ஆண்டான் இந்த நாட்டை முன்னேற்றுவது ஒன்றையே கொள்கையாக கொண்டான். ரெண்டு இருந்தது லீக்வானிடம். ஒன்று மூளை இருந்தது, எந்த ஆட்சியாளனுக்கும் கிடையாது. ஒன்று மூளை இருந்தது. ஒரு டெங் சியாபிங் தோன்றி இருக்காவிட்டால், மாசேதுங் இல்லாவிட்டால் சீன நாடு ஒரு ஒருமை பெற்றிருக்காது. அதே மாதிரி டெங் சியாபிங் இருந்திருக்காவிட்டால் சீன நாடு இந்த வளர்ச்சியை அடைந்திருக்காது. ஒரு லீக்வான் இல்லாவிட்டால் எந்த நாடும் சிங்கப்பூருக்கு இணை இல்லை. அமெரிக்க டாலருக்கு அடுத்த டாலராக இருக்கிறது. பல நாடுகளுக்கு போவதற்கு சிங்கப்பூர் என் விசா வைத்திருக்கிறவன் அதை காட்டிக்கொண்டே போகலாம். சிங்கப்பூர் பாஸ்போர்ட் இருந்தால் போதும், விசாவே வாங்க வேண்டாம்.
ஏனென்றால் அந்த குடிமகன் நேர்மையானவனாக இருக்கிறான், கள்ளத்தனம் பண்ண மாட்டான், இங்கே வந்து தங்கி விட மாட்டான், அந்த நாட்டை விட நம்முடைய நாடு சிறந்ததில்லை, ஆகவே இங்கே வந்து தங்கி விட மாட்டான் என்று பிற நாடுகள் நினைக்கின்றன. சிங்கப்பூர் பாஸ்போர்ட் வைத்திருக்கணும், விசா எடுக்காமல் ஒரு அறுபது சதவீத நாடுகளுக்கு போகலாம். இதெல்லாம் நான் கேள்விப்பட்டு விடவிடத்து போய்விட்டேன். அங்கே நம்முடைய தமிழர்கள் சொல்கிறார்கள், இங்கே நாங்கள் விடலாம் கட்டி கொண்டு தான் இருக்கிறோம், எதுக்காக அங்கே வர வேண்டும்? வந்தால் சாவதற்கு பணம் கொடுக்க வேண்டும், வாழ்வதற்கு பணம் கொடுக்க வேண்டும், கார்பரேஷனுக்கு பணம் கொடுக்க வேண்டும், குழாய்க்கு கொடுக்க வேண்டும், எதுக்கு? இந்த இன்றைக்கு என்னுடைய சாக்கடை அடைத்து கொண்டிருக்கிறது, பிறகு சொல்ல வேண்டும். சொல்லி அப்புறம் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி அந்த சாக்கடை அடைப்பை எடுக்க வேண்டும்.
எல்லா ஏற்பாடுகள்னா நிதி நிதி ஏற்பாடுகள்லாம் பண்ணி
ஏன் இதில் என்ன சார்? ஆமாம் ஆமாம், இல்லைன்னா எப்படி நடக்கும்? அவன் அதை பற்றியெல்லாம் கவலைப்படும். இவன் கீழே மேலே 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 கடைசியில் முதலமைச்சர் வரையிலும் இப்படித்தான் இருக்கிற ஒரு நாட்டில் இப்படித்தான் எல்லாமே நடக்கும். ஆகவே நான் முதலில் சொன்ன கருத்தை சொல்லுகிறேன். பிஜேபியோடு சேர்கிறவன் பன்னெண்டு சதவீத வாக்குகளை இழக்கிறான், கூட்டணி சேர்கின்றவன். சீமானோடு சேர்கின்றவன் இருபது சதவீத வாக்குகளை இழக்கிறான். இதுவரையிலும் இவர் கூட்டணிக்கு போக வேண்டிய தேவை ஏற்பட்டதில்லை. ஆகவே இவரால் என்ன சேதம் என்பது மற்றவன் சிந்தித்ததில்லை, நான் சிந்தித்து சொல்லுகிறேன். இப்பொழுதுதான் முதல் முறையாக இவர் கூட்டணிக்கு கூப்பிடுகிறார். அதனாலே சேர்ந்தவன் தற்கொலை செய்து கொண்டு விடுவான் என்று நான் முதலிலே எச்சரிப்பதற்காக சொல்கிறேன்.
உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார். நன்றி.